ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் சுருங்கி வரும் குழந்தை பிறப்பு விகிதங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த நிலையோடு ஒப்பிடுகையில் குழந்தை பிறப்பு விகிதம் பாதியாக குறைவடைந்துள்ளதாக அடையாளப்படுத்துகிறாங்க. கணக்கெடுப்பின்படி உலக அளவில் 1950ஆம் ஆண்டில் ஒரு பெண்ணின் எண்ணிக்கைக்கு சராசரியாக 5 குழந்தைகள் இருந்திருக்குதுங்க. 2023இல் இது 2.3 குழந்தைகளாக குறைவடைஞ்சிருக்குதாம். அதாவது சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த நிலையோடு ஒப்பிடுகையில் குழந்தை பிறப்பு விகிதம் பாதியாக குறைவடைந்துள்ளதாம். இந்த நிலை தொடர்ந்தால் 2100ஆம் ஆண்டில் இது 1.7ஆக குறைவடையும் என வாஷிங்டன் பல்கலைக்கழக சுகாதார அளவீடு மற்றும் மதிப்பீட்டு நிறுவனம் நடத்திய ஆய்வில் வெளியிட்டிருக்கிறாங்க. வரும் 2067ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகை 970 கோடியாக உயரும் என்றும் இந்த நூற்றாண்டின் இறுதியில் அது 880 கோடியாக குறைவடையும் என்றும் ஆய்வில் தெரிவிக்கிறாங்க. உலகின் பெரும்பாலான இடங்களில் மக்கள் தொகை இயற்கையாகவே வீழ்ச்சியடைஞ்சிருக்குதுங்க. ஆய்வில் ஈடுபட்ட பேராசிரியர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. கடந்த 2017ஆம் ஆண்டு 12.8 கோடியாக இருந்த ஜப்பானின் மக்கள் தொகை இந்த நூற்றாண்டின் இறுதியில் 5.3 கோடியாக குறைவடைஞ்சிருக்குதாம். இதே காலகட்டத்தில் இத்தாலியில் 6.1 கோடியில் இருந்த 2.8 கோடியாக மக்கள் தொகை குறைவடைஞ்சிருக்குது. பிரிட்டனில் 2063ஆம் ஆண்டு அதிகபட்சமாக 7.5 கோடியாக இருக்கும் மக்கள் தொகை 2100இல் 7.1 கோடியாக குறைவடையும் என்றும் வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் ஸ்பெயின், சீனா, போர்த்துகல், தாய்லாந்து, தென்கொரியா போன்ற 23 நாடுகளில் இந்த நூற்றாண்டின் இறுதியில் மக்கள் தொகை பாதியாக குறைவடையும் என்றும் ஆப்பிரிக்கா இதற்கு விதிவிலக்காக இருக்கும் என்றும் அடையாளப்படுத்துகிறாங்க. குறிப்பாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் 2100இல் மக்கள் தொகை 300 கோடியாக அதிகரிக்கும் அளவில் அதிக மக்கள் தொகை கொண்ட இரண்டாவது நாடாக நைஜீரியா மாறும் என்றும் ஆய்வில் வெளியிட்டிருக்கிறாங்க. கணக்கெடுப்பின்படி 1950களில் இந்தியாவில் ஒரு பெண்ணின் எண்ணிக்கைக்கு சராசரியாக 5.7 குழந்தைகள் இருந்த நிலையில் இந்த எண்ணிக்கை தற்போது 2.1 குறைவடைந்திருக்குதாம். ஆனால் இந்தியாவின் மக்கள் தொகை இன்னும் சில ஆண்டுகளுக்கு ஏறுமுகத்தில் தான் இருக்கும் என்றும் ஐநா சபை கணிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் குறைவடைந்து கொண்டே வரும் என்றும் 30 தொடக்கம் 41 காலகட்டத்தில் 0.5% குறைவாகவே மக்கள் தொகை வளர்ச்சி இருக்கும் என்றும் சொல்றாங்க. இந்தியாவின் இளையோர் 0.11 வயதுடையோர் விகிதம் 2011இல் 41% இருந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு 35% குறைவடையும் என்றும் வாய்ப்பு இருக்குதாம். ஒரு நாட்டின் பிறப்பு விகிதம் வேகமாக குறையும் போது அதன் முதல் விளைவு 25 ஆண்டுகளில் உழைக்கும் மக்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும். இன்னொரு புறத்தில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களின் மக்கள் தொகை அதிகரிக்க தொடங்கும். முதியோர் நிறைந்த சமூகத்தில் அவர்களை யார் கவனித்துக் கொள்வார்கள்? வயதானவர்களுக்கான மருத்துவ செலவுகளை யார் செய்வார்கள்?
வேலை செய்ய இளைஞர்கள் குறையும் போது நாட்டின் உற்பத்தி திறன் எவ்வாறு மேம்படும்? நாட்டின் வளர்ச்சிக்காக யார் வரி செலுத்துவார்கள்? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் எழப்பட்டிருக்குதாம். குழந்தைகள் பிறப்பு எண்ணிக்கை குறைவதை சமாளிக்க பிரிட்டன் போன்ற நாடுகளில் குடியேற்றத்துக்கு ஆதரவளிக்கின்றார்களாம். சில நாடுகள் மேம்பட்ட மகப்பேறு வசதிகள், தந்தைக்கு விடுப்பு, இலவச குழந்தை பராமரிப்பு, நிதி சலுகைகள் மற்றும் கூடுதல் வேலைவாய்ப்பு உரிமைகள் போன்ற நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறாங்க. இதனால் சுவீடனில் ஒவ்வொரு பெண்ணும் குழந்தை பெற்றுக்கொள்ளும் வீதத்தின் அளவை 1.7 இருந்து 1.9 அதிகரிச்சிருக்கிறாங்க. தென்கொரியாவில் 2022ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கும் இந்திய மதிப்பெண்ணில் 1.35 லட்சம் அளவுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறதாம். இது தவிர ஓராண்டு குழந்தை வளர்ப்புக்கும் நிதியுதவி வழங்கப்படுகிறதாம். ஓகே வாஸ், நாங்கள் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.